Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஈவினிங் ஒரு 5 மணி இருக்கும். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. இன்று மாலை 6 மணிக்கு அப்படின்ற மாதிரி அவர் போடுறாரு. யாருக்குமே ஒன்றுமே புரியல. திடீர்னு எல்லாம் என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, இது கமலஹாசன் அவர்களுடைய அந்த ஒரு படம் ஒன்று பண்ணுறாரு பார்த்தீங்களா, ஸ்ருதிஹாசன் கூட சேர்ந்து இனிமேல்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆனதுல அது சம்மந்தமாக ஏதோ ஒன்று போட போகிறாங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய அந்த ட்வீட் வந்து ரீட்வீட் பண்ணுறாங்க. அப்போ தான் எல்லாருக்கும் ஒரு கன்ஃபார்ம் ஆச்சு, இது தலைவர் 176வது படம் சம்மந்தமாக ஏதோ ஒரு அறிவிப்பு வரப்போகுது அப்படின்ற மாதிரி எல்லாருமே எக்ஸைட்டாக இருந்தாங்க. கரெக்டாக இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 6 மணிக்கு சன் பிக்சர்ஸ் அஃபிஷியல் ஒரு ட்வீட் போடுறாங்க. அதாவது தலைவர் படத்தோடைய அந்த டைட்டில் ரிவீலிங் டீசர் பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் 22ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறதாக இப்போ அறிவிச்சிருக்காங்க. கூடவே ஒரு போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதில் ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் அந்த போஸ்டரை நீங்கள் பார்க்கணும். தலைவர் அட்டகாசமாக இருக்கிறாரு. அதில் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த thalaivar 171 ஃபாண்ட்டே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி அந்த வாட்ச் மாரி தான் இருக்குது. அவர் கையில் பார்த்தீங்கன்னாக்கா விலங்குக்கு பதிலாக வெறும் வாட்சாகவே இருக்குது. பின்னணியில் அந்த பேக்ரவுண்டில் பாருங்க, அதுவும் வாட்ச் சம்மந்தமான ஒரு இமேஜ் தான் இருக்குது. அட்டகாசமாக இருக்குது. என்ன சொல்ல வராங்கன்றதை நம்ம டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது சன் பிக்சர்ஸ் 22ஆம் தேதி அன்னைக்கு டைட்டில் ரிவீலிங் டீசர் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ ஏப்ரல் 14 அப்படின்ற மாதிரி இருந்தது. அன்னைக்கு ஏற்கனவே வேட்டையன் படத்தோடைய டீசர் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்றத பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஸோ அதனால அந்த கிளாஷ் வேணாம் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் நினைச்சிருக்கலாம். ஸோ அதனால அதை தவிர்க்கணும் அப்படின்றதுனால ஏப்ரல் 22ஆம் தேதி நாங்கள் ஒரு வாரம் கழிச்சு நாங்கள் வரோம்ப்பா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஏப்ரல் 22ன்னு வரும்போது உங்களுக்கு எலெக்ஷன் முடிஞ்சிடும். ஸோ அந்த ஒரு டென்ஷன் இருக்காது, மக்களும் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவாங்க, ஃபேன்ஸ் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு கொண்டாட்டத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் அந்த கிளாஷையும் வந்து தவிர்த்துட்டாங்க. இன்னொரு பக்கம் மக்களும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிஸியாக இருக்கிற டைம்லாம் முடிஞ்சு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவாங்க, எலெக்ஷனும் முடிஞ்சிடும். ஸோ பக்காவான ஒரு டைமில் இறங்க போகிறாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.